ஆவணி பதினாலு முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இன்றைய ராசி பலன்கள். பிற்பகல் ரெண்டு முப்பத்தி நாலு மணிக்கு பிறகு அனுச நட்சத்திரம். சந்திரன் விருச்சிகத்தில், சனி கும்பத்தில், குரு நன்மை தரும் பாக்கியம். மேஷம் முதல் சிம்மம் வரை ராசி பலன்கள். மேஷம், சனியின் பார்வையால் சுமைகள் இருந்தாலும் குருவின் கிருபையால் நிதி பலன் கிடைக்கும். பரிகாரம் சனிக்கிழமை கருப்பில் தானம் செய்யுங்கள். ரிஷபம், தம்பதிகளுக்கு நல்லிணக்கம், கடன் குறையும். பரிகாரம் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பளை மாலை சாற்றுங்கள். மிதுனம், நண்பர்கள் உதவி, வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம். பரிகாரம் காளியம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்யவும். கடகம், குடும்ப சந்தோஷம், நீண்ட நாள் முயற்சிகள் வெற்றி அடையும். பரிகாரம் சந்திரனுக்கு பால் அர்ப்பணிக்கவும். சிம்மம், தொழிலில் போட்டிகள் இருந்தாலும் வெற்றியை அடைவீர்கள். கல்வி சாதனை. பரிகாரம் சூரியனுக்கு சிவப்பு மலரால் அர்ச்சனை பண்ணுங்கள்.